السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. فقد قال الله تعالى في محكم التنزيل الكريم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய பேரருளால் இன்றைய ஜும்ஆவுடைய உரை தலைப்பாக சுவனம் செல்ல பாடுபடுவோம் என்கிற தலைப்பின் கீழே சில செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நாம் கேட்கவிருக்கிறோம். இந்த தலைப்பு எதற்காக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், உலகில் எந்த மூலை முடுக்குகளிலே வாழ்கிற முஸ்லிமாக இருந்தாலும் அவர்களுடைய லட்சியம், இலக்கு, அவர்களுடைய ஆசை என்னவென்று சொன்னால், நாளை மறுமை நாளிலே நாம் சுவனம் செல்ல வேண்டும் என்பதுதான் முஸ்லிம்களுடைய இலக்கு, லட்சியம், ஆசை. இந்த ஆசை நாளை மறுமை நாளிலே இலவு காத்த கிளி போல் ஆகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இலவு காத்த கிளி என்று சொன்னால் பல நாட்கள் பருத்தி மரம் இருக்கு இல்லையா, மரம், பருத்தி மரம், இலவ மஞ்சள் மரம். அந்த மரத்துல பல மாதங்கள் கிளி காத்திருக்கும். பச்சை பசேல் காய் இருக்குல்ல, அந்த பருத்தி காய் பழுத்த உடனே அதை சாப்பிடணும் என்று சொல்லி பல மாதங்கள் அந்த மரத்திலே காத்திருக்கும் அந்த கிளி. அந்த இளவு பஞ்சு காய் என்னைக்காவது பழுக்குமா? அது காய்ந்து வெடித்து சிதறி பஞ்சுகளாக பறந்து விடும். அதுவரை காத்திருந்த கிளி ஏமாற்றத்தோடு திரும்பி செல்லும். அது மாதிரி நம்முடைய இலக்கு, லட்சியம், நம்முடைய ஆசை மறுமை நாளிலே ஆகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நம்மை இந்த உலகிலேயே சரி செய்து கொண்டு சுவனம் என்கிற அந்த இலக்கை, லட்சியத்தை அடைகிற பாக்கியவான்களாக நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்திற்காகத்தான் இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மதீனாவிலே கடை வீதியிலே நடந்து செல்கிறார். நடந்து செல்லுகிற அந்த நேரம் ஒரு ஆடு ஒன்று இறந்து கிடக்கிறது, செத்து கிடக்கிறது. அந்த ஆடு எப்படிப்பட்ட ஆடு என்று சொன்னால், அந்த ஆட்டினுடைய காதுகள் எல்லாம் சிறுத்து இருக்கிறது, உடல் நிறைய ரோமங்கள் இருக்கிறது, சதை பற்றி இறைச்சி இல்லாமல் இருக்கிறது, ரொம்ப குள்ளமாக வெறும் வயிறு மட்டும் இருக்கிறது. அப்ப விலை மதிப்பில்லாத ஆடாக இருக்கிறது. ஆட்டினுடைய தரம் வந்து காதுகளுடைய நீளத்தை பொறுத்து மதிப்பிடப்படும். அந்த காதுகள் செலுத்து இருக்கிறது, முடி அடர்ந்து இருக்கிறது, வெறும் வயிறு வச்சு கை கால் தான் இருக்கிற மாதிரி இருக்கிறது, கால்கள் இருக்கிறது. அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காதை பிடித்து இழுத்து செல்லுகிறார்கள். இழுத்து சென்று மக்களை எல்லாம் அழைக்கிறார்கள். மக்களே, தோழர்களே என்று அழைத்து சொல்லுகிறார்கள், உங்களிலே யாராவது இந்த ஆட்டை 2 திரகம் அல்லது 1 திரகம் தந்து விலைக்கு வாங்கக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று கேட்ட உடனே நபித்தோழர்களுக்கு ஆச்சரியம். அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த ஆடு உயிரோடு இருந்தாலே நாங்கள் 2 திரகம் அல்லது 1 திரகம் வந்து வாங்க மாட்டோம். ஏனென்று சொன்னால் இது விலை மதிப்பு இல்லாத ஆடு, இதில் செத்து வேற இந்த ஆடு கிடக்கிறது. இந்த விலை மதிப்பு இல்லாத செத்த ஆட்டை எங்களை யார்தான் 2 திரகம் நம்ம பாசையில சொன்னா 2 ரூபா 1 ரூபா கொடுத்து வாங்குவா என்று கேட்ட உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றை வரியிலே ஒரு வார்த்தை சொல்கிறார்கள். இந்த விலை மதிப்பு இல்லாத செத்த ஆடுதான் துனியா. எந்த உலகம் உலகம் என்று சொல்லி நாம் ஓடுகிறோமோ தேடுகிறோமோ, 800 ரூபாய் சம்பளம் தந்தால் 12 மணி நேரம் உச்சியில் இருக்கிற வியர்வை உள்ளங்காலில் வடிய வடிய நாம் பாடுபடுகிறோமோ, இந்த உலகத்தில் வாழணும், உண்ணணும், உடுத்தணும் என்பதற்காக இந்த உலகம் இந்த விலை மதிப்பில்லாத செத்த ஆடுதான் இந்த துனியா என்று சொல்லி உலகம் தான் என்ன என்பதை ஒற்றை வார்த்தையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பாடம் நடத்துகிறார்கள். நைச்சிருக்கிறோம். நமக்கு என்னமோ பெரிய இந்த உலகம் வந்து கவர்ச்சியாக தெரிகிறது. ஆனால் மறுமையோடு சுவனத்தோடு ஒப்பிடும் பொழுது இந்த உலகம் என்பது விலை மதிப்பில்லாத செத்த ஆடு என்று சொல்லுகிற ஒரு ரூபாய் சுவனத்தோடு ஒப்பிடுகிற நேரத்தில், மறுமையோடு ஒப்பிடுகிற நேரத்தில் ஒரு ரூபாய் பெறாதது செத்த விலை மதிப்பில்லாத ஆடு என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த உலக வாழ்க்கைக்காக நாம் செலவழிக்கிற நேரம், உழைப்பு, தியாகம், எத்தனை மணி நேரங்களை செலவழித்து எப்படி பாடுபடுகிறோம்? உலகத்துல நல்லா இருக்கணும், உண்ணணும், உடுக்கணும், மனைவி மக்களோட சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த உலக வாழ்க்கைக்கு நாம் செலவழிக்கிற நேரம் எவ்வளவு, செய்கிற உழைப்பு, செய்கிற தியாகம் எவ்வளவு? சொர்க்கத்தை நம்முடைய இலக்காக, லட்சியமாக, ஆசையாக வைத்திருக்கிறோம். அந்த சுவனத்தை அடைய வேண்டும் என்பதற்காக நாம் இந்த உலகத்தில் செய்கிற அமல்கள் என்ன, தியாகம் என்ன, உழைப்பு என்ன, எவ்வளவு பொருளாதாரத்தை செலவழித்திருக்கிறோம் என்றைக்காவது கணக்கு போட்டு பார்த்திருக்கிறோமா? விலை மதிப்பில்லாத ஒருத்தர் ரூபா இல்லாத செத்த ஆள் இந்த உலகத்திற்கு இவ்வளவு பாடுபடுகிற நாம், இவ்வளவு உழைக்கிற நாம், இத்தனை மணி நேரங்களை செலவு செய்கிற நாம், விலை மதிப்பே இல்லாத எந்த கண்களும் எந்த காதுகளும் பார்த்ததாக கேட்டதாக அந்த பேரின்பமாகிய சுவனத்தை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அதற்காக நம்மிடத்தில் என்ன இருக்கிறது, நம்முடைய அமல்கள் எப்படி இருக்கிறது, அதற்கு என்ன தியாகம் செய்திருக்கிறோம், எவ்வளவு பொருளாதாரங்களை இந்த மார்க்கத்திற்காக சுவனத்தை அடைய நாம் இழந்திருக்கிறோம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டிய கடமை கட்டாயமாக இருக்கிறது. உலகத்தை இப்படி சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜன்னத்தை பற்றி சுவனத்தை பற்றி சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், சுவனத்தில் ஒரு சாட்டை இடம் கிடைப்பது இந்த உலகம், இந்த உலக இன்பத்தை எல்லாம், உலக பொருளாதாரத்தை எல்லாம் விட சிறந்தது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். சொர்க்கம் அதுல ஒரு சாட்டை போடுகிற இடம், ஒரு சாட்டை போடுறதுக்கு ஒரு 18 ஏக்கரா வேணும், இல்லை இங்க வந்து செஞ்சு வேணுமா? ஒரு நிற்கிற அந்த இடம் ஒண்ணுக்கு ஒண்ணு சதுரடி இருந்தால் போதும், ஒரு சாட்டையை சுற்றி வைத்து விடலாம். சுவனத்துல எதை நாம் இலக்காக, லட்சியமாக, ஆசையாக வைத்திருக்கிறோமோ அந்த சுவனத்துல ஒரு சாட்டை போடுகிற இடம் இந்த உலகம், இந்த உலக இன்பம், இந்த உலக பொருளாதாரத்தை எல்லாம் விட சமமோடு சொல்லல சிறந்தது. இப்ப சொர்க்கம்னா என்ன விளங்குதா? உலகம் என்றால் நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இதற்கு இதில் அர்ப்பணிக்கிறோம். ஆனால் நம்முடைய வணக்க வழிபாடுகள், நம்முடைய தியாகம், இந்த மார்க்கத்திற்காக நம்முடைய உழைப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்று கணக்கு பார்க்க இவ்வளவு உயர்ந்த இடத்தை ஆசைப்படுகிறோம். அந்த இடத்திற்காக நாம் என்ன செய்திருக்கிறோம், அதற்கு தகுதி நமக்கு இருக்கிறதா என்று என்னைக்காவது யோசித்து பார்த்திருக்கிறோமா? இறைவன் திருமறை குர்ஆனிலே பேசுகிறார், இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னah. மூமின்களுடைய உயிரையும் உடமையையும் சுவனத்திற்கு பகரமாக அல்லாஹ் விலைக்கு வாங்கிக் கொண்டான். சொர்க்கத்தை ஆசைப்பட்டார்கள், இலக்காக லட்சியமாக கொண்டிருந்தார்கள். அந்த மூமின்களுடைய உயிரையும் உடமையையும் பெற்றுக்கொண்டு சொர்க்கத்தை நாம் வாக்களித்திருக்கிறோம் என்று சொன்ன என்ன நடந்ததா? உயிரை தந்தார்கள், ஒட்டுமொத்த உலக வாழ்க்கையை, உடமையை அனைத்தையும் தந்தார்கள். நாம் பதிலாக சொர்க்கத்தை தந்தோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கம் வந்து இப்படிப்பட்டது என்று சொல்லுகிறார். அல்லாஹ் எப்படி சொல்றாங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நேரத்தில் சொல்லுகிறார்கள், மக்களே, நாளை மறுமை நாளிலே எந்த ஒரு அடியாரும் தன்னுடைய அமலால் சுவனம் செல்ல இயலாது, இறைவன் தன்னுடைய அருள் எனும் போர்வையை போர்த்தினாரே தவிர என்று பெருமானார் உயிரை தந்த ஒட்டுமொத்த பொருளாதாரத்தில் செல்வத்தை தந்தேன் என்றெல்லாம் எவரும் போக முடியாது. இறைவன் தன்னுடைய அருளை எனும் போர்வையை போர்த்தினாரே தவிர என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். நபித்தோழர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்கள் நிலைமை நாளை மறுமையிலே அதுதானோ? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாமதம் இல்லாமல் பதில் சொல்லுகிறார்கள், என்னுடைய நிலையும் அப்படித்தான். ரசூலுல்லாஹ்வுடைய தியாகம், உழைப்பு, 23 ஆண்டு காலம் இந்த மார்க்கத்திற்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணித்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வணக்க வழிபாடுகளிலே, போர்க்களங்களிலே, உண்ணுவதற்கு உணவில்லாமல், உடுத்துவதற்கு தக்க ஆடை இல்லாமல், இவ்வளவு சிரமத்திலும் கஷ்டத்திலும் இந்த மார்க்க பணியை தன்னுடைய முழு வாழ்க்கையாக செய்தவர்கள். அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நிலையில் நாளை மறுமையில் அப்படித்தான் என்று சொன்னால், சொர்க்கத்தை ஆசைப்படுகிறோம், அதுதான் லட்சியம், இலக்கு என்று வாழ்கிறோம். அதற்கான எந்த தகுதி உடையவர்களாக நாம் இருக்கிறோம்? ஏனென்று சொன்னால், இறைவன் சொர்க்கத்தை எப்படி ஆக்கியிருக்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நபி தோழர்கள் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, சொர்க்கத்துல இறைவன் எங்களுக்கு மாளிகை தருகிறேன் என்று சொல்லுகிறார். அந்த மாளிகையினுடைய கட்டிட அமைப்பை பற்றி எங்களுக்கு சொல்லித்தார்கள் என்று கேட்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அவருடைய செங்கல் தங்கம் மற்றும் வெள்ளியினால் ஆனது. இறைவன் சுவனத்துல மாளிகை கட்டுகிறார் மூமின்களுக்கு. அதனுடைய கட்டிடம் எதனால் ஆக்கப்பட்டது என்று சொன்னால், அதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிற செங்கல் தங்கம் மற்றும் வெள்ளியினால் ஆன தங்க கட்டியையும் வெள்ளி கட்டியையும் வைத்து இறைவன் அந்த மாளிகையை கட்டுகிறான். அதனுடைய மண் குங்கும பூவால் ஆனது. ஒரு கட்டடம் கட்டினா சொர்க்கத்துல மூமின்களுக்கு அந்த கட்டிட அமைப்பே எப்படி இருந்தது? அதனுடைய மணல் வந்து குங்கும பூவாலானது, அதனுடைய கலவை இருக்கிற சிமெண்ட் அது வந்து கஸ்தூரியினால் ஆனது, அதுல கிடக்கிற சிறு கற்கள் முத்து மற்றும் மாணிக்கம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட கட்டிடமே இந்த உலகத்தையே கட்டி ஆளுகிற ஒருவனாக இருந்தால் கூட ஒரே ஒரு தங்க கட்டியை செங்கலாக வைத்து வீடு கட்டிய வரலாறு எவருக்காக இருக்கிறதா? மூமின்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சுவனத்திலே வீடு கட்டுகிறார். அதனுடைய செங்கல் முழுவதும் வெள்ளியினாலும் தங்கத்தாலும் ஆனது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்ணிக்கிறார்கள். மாளிகை இப்படி என்று சொன்னால் உண்ணுவது இருக்கிறது, உடுத்துவது இருக்கிறது, சாய்வானங்கள் இருக்கிறது, மெத்தைகள் இருக்கிறது, கட்டில்கள் இருக்கிறது, பருகுவது இருக்கிறது, ஊர்லைகள் இருக்கிறார்கள். இப்ப எவ்வளவு இன்பங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சுவனத்துல தயார் செய்துவிட்டு அந்த சுவனத்தை தன்னுடைய திருமறை குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே வர்ணித்து பேசுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் யுத்தக்களம் நபித்தோழர்களை எல்லாம் அமர வைத்திருக்கிறார்கள். நான் சொன்னால் போருக்கு நீங்கள் தயாராக வேண்டும். நேரம் நெருங்குகிறது. தன்னுடைய தோழர்களை போர் செய்ய அனுமதிக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு அழைக்கும் போது எப்படி அழைக்கிறார்கள்? வானங்கள் மற்றும் பூமியை விட விசாலமாக்கப்பட்ட சொர்க்கத்தின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்று சொல்லி அழைக்கும் போது இப்படித்தான் அழைக்கிறார்கள். மரணம் நிச்சயம் என்பதுதான் பத்ர் யுத்தத்தினுடைய நிலைமை. சொர்க்கத்தின் பக்கம் வாருங்கள் என்று அழைத்த உடனே அங்கிருந்து ஒரு சத்தம் வருகிறது, ஆஹா ஆஹா என்று சொல்லி சத்தம் வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யார் ஆஹா ஆஹா என்று சொன்னது? உடனே உமைர் பின் அன்சாரி என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் தான் சொன்னேன். ஏன் சொன்னேன்? நானும் சுவனத்தில் ஒருவனாக இருக்க நான் ஆசைப்படுகிறேன் என்று அந்த நபித்தோழர் சொல்லுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்களும் சுவனத்தில் ஒருவர் தான் என்கிற நற்செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. சுவனத்துக்கு நற்செய்தி சொன்னா என்ன அர்த்தம்? பத்ர் யுத்தத்திலே நீ கொல்லப்படுவாய், சஹீதாக்கப்படுவாய் என்று அர்த்தம். இதை சந்தோஷமாக அந்த நபித்தோழர் தன்னுடைய அம்பு கூட்டிலிருந்து சில பேரிச்சம்பழத்தை எடுக்கிறார். அதுதான் இன்னைக்கு அவருடைய உணவு. அந்த பேரிச்சங்களை பழங்களை உண்ணுகிறார். இது உண்ணுகிற நேரம் இந்த மண்ணிலே வாழ்வது அதிகம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொர்க்கம் என்று நற்செய்தி சொல்லிவிட்டார்கள். இந்த பூமியிலே நான் 5 நிமிஷம் 2 நிமிஷம் இருந்தேன்னா அந்த வாழ்க்கை அதிகம் என்று சொல்லி நான் உட்கார் கிடையாது. சொர்க்கம் உறுதியாயிடுச்சு, என்ன வேலை என்று களத்தில் உள்ளே போகிறார், சஹீதாக்கப்பட்டார் என்கிற வரலாற்று செய்திகளை பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையை தங்களுடைய வாழ்க்கையாக வாழ்ந்தவர்கள். நாமும் முஸ்லிம்கள், நாமும் சுவனத்தை அடைய ஆசைப்படுகிறோம், அதுதான் இலக்கு லட்சியம் என்று நம்பி இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையினுடைய நிலை என்ன? சொர்க்கத்தை பற்றி பெருமானார் அவர்கள் சொல்லுகிறார்கள். தன்னுடைய கண்களினால் அதை காண்பது போல அவருடைய உணர்வு இருக்கிறது. நற்செய்தி சொன்ன உடனே இந்த பூமியிலே வாழ்வது அதிகம் என்று சொல்லி உடனே சஹீதாகிறார். இறைவன் சொல்லி காட்டினார், இன்னல்லாஹ் அஸ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னah என்று சொன்னார். தன்னுடைய உயிரை உலக வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார், சொர்க்கத்திற்காக ஆசைப்பட்டு.
நம்மிடத்துல என்ன இருக்கிறது? இவர் தன்னுடைய நல்லறத்தை வைத்து சுவனம் நாளை செல்ல முடியாது. இறைவன் தன்னுடைய அருள் எனும் போர்வையை போர்த்தினாரே தவிர என்று சொன்னால் நம்முடைய நிலைமை என்ன யோசிக்க கவலைப்பட வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறதா இல்லையா? இந்த உலகத்தில் வாழும் பொழுதே இறைவனுக்கு முடிந்தவரை சேவை செய்கிற இந்த மார்க்கத்திற்காக உழைக்கிற, செலவு செய்கிற, தியாகம் செய்கிற அந்த வாழ்க்கை நம்மிடத்தில் வர வேண்டுமா இல்லையா? ஒரு கிராமவாசி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். நம்முடைய நம்ம மாதிரி பரம்பரை பரம்பரையா வாழையடி வாழையெல்லாம் இல்லை. அப்பதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, நான் யுத்தம் என்று வந்தால் அல்லாஹ்வுடைய பாதையிலே நான் போர் செய்வேன் என்கிற உறுதியும் சொல்கிறார். போர்க்களம் வருகிறது. களத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுவரை கிடைத்த கனிமத்து பொருட்களை அந்த நபித்தோழருக்கு தருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த பொருளாதாரத்திற்காக நான் இஸ்லாத்திற்கு வரவில்லை. நான் எதற்காக இஸ்லாத்தை அம்மா ஜும்மாவுல பேசாதீங்க. ஜும்மாவுல பேசுனீங்கன்னா அது ஜும்மாவுக்கு வந்து அந்த நன்மையே கிடைக்காது. அதனால ஜும்மாவுடைய உரை மெம்பர்ல இமாம் ஏறிவிட்டார் என்று சொன்னால் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி பேசக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அது தெரியாம செஞ்சா பரவாயில்ல, மார்க்கத்தை தெரிந்து கொண்டதுக்கு பின்னால் செஞ்சாதீங்க, அப்ப பேசக்கூடாது. அப்ப அவர் சொல்லுகிறார், நான் எதற்காக இதற்காக இஸ்லாத்துக்கு வரல, பொருளாதாரத்துக்கு. நான் எதற்காக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னால், கழுத்துல கையை வச்சு காட்டுறார், இந்த இடத்துல எதிரிகளுடைய அம்பு குத்தப்பட்டு நான் அல்லாஹ்வுடைய பாதையிலே மரணிக்க வேண்டும், சுவனம் செல்ல வேண்டும் என்பதற்காக இஸ்லாத்துக்கு வந்தேன். இஸ்லாத்துக்கு வருகிறார். வந்த நோக்கமே என்ன சொல்லிட்டு களத்திலே செல்கிறார். போர் உக்கிரமாக நடைபெற்று நிறைவு செய்யப்படுகிறது. சகிதானவர்கள் எல்லாம் கொண்டு வரப்படுகிறார்கள். கழுத்துல எந்த இடத்திலே கையை வைத்து விரலை வைத்து சொன்னாரோ அதே இடத்திலே அம்பாள் எய்யப்பட்டு சகிதாக்கப்பட்டிருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், இந்த மனிதர் தானே சற்று நேரத்துக்கு முன்னால் இந்த இடத்திலே எதிரிகளுடைய அம்பு எய்யப்பட்டு நான் அல்லாஹ்வுடைய பாதையிலே கொல்லப்பட வேண்டும் என்று சொன்னாரே, இவர்தானே? நபித்தோழர்கள் சொல்கிறார்கள், ஆம் அல்லாஹ்வுடைய தூதரே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உண்மையாளனாக நடந்து கொண்டால் அல்லாஹ் உங்களிடத்திலே உண்மையாளனாக நடந்து கொள்வார். கொண்ட கொள்கையில உண்மையாளனாக இருக்கிறோமா? உயிரை தர வேணாம். ஒரு கல்யாணம் என்று வந்தால் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம்? இந்த மார்க்கத்தினுடைய எல்லா சட்டத்திட்டங்களையும் காலிலே மிதித்து விட்டு பிற மத கலாச்சாரங்களை, இணை வைப்பு காரியங்களை, இஸ்லாம் தடுத்திருக்கிற உலகான காரியங்கள், ஆச்சாரங்கள், அனுஷ்டானங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் என்று பெண்கள் ஒரு கல்யாணத்தில் அடிக்கிற கூத்து எவ்வளவு, ஆண்கள் எந்த தடையும் செய்யாமல் அவர்களோடு கடந்து அந்த காரியத்தை நடத்தக்கூடிய நிகழ்வுகளை சர்வ சாதாரணமாக நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த மார்க்கத்தினுடைய எந்த அருமை பெருமையும் நமக்கு தெரியல. இந்த மார்க்கத்தை, இந்த மார்க்கத்தினுடைய கொள்கையை நிலைநாட்ட எதிர்கால சந்ததிகளுக்கு இந்த மார்க்கத்தை சேர்ப்பதற்காக அந்த சத்திய சகாபாக்கள் செய்த தியாகம் இவ்வளவு. உயிரை அவ்வளவு சாதாரணமாக இந்த மார்க்கத்திற்காக அல்லாவுக்காக அர்ப்பணித்தார்கள். எந்த உழைப்பும் எந்த தியாகமும் செய்யாமல் சுவனத்தை அடையலாம் என்கிற நிலைமையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருநாவுகளால் சைஃபுல்லா என்று அல்லாஹ்வுடைய போர்வாள் என்று வர்ணிக்கப்பட்ட காலித் இப்னு வலீத் அவர்கள் அவருடைய அந்திம கால மரண படுக்கையிலே கிடக்கிறார், புலம்புகிறார். எத்தனையோ போர்க்களங்களிலே நான் சந்தித்திருக்கிறேன் அல்லாஹ்வுடைய பாதையிலே. அந்த போர்க்களங்களில் எல்லாம் சகிதாக வாய்ப்பை இறைவன் எனக்கு தரவில்லை. இன்றைக்கு காலித் இப்னு வலீத் கால்நடையை போல வீட்டிலே மரணிக்கப் போகிறாரே என்று சொல்லி புலம்புகிறார். காலித் இப்னு வலீத் அவர்கள் ஒரு படைக்கு தலைமை தாங்குகிறார் என்று சொன்னால் வெற்றி நிச்சயம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு போர் குணம் மிக்கவர். அவ்வளவு களங்களை சந்தித்தார். அவருடைய மேலாடையை திறந்தால் எதிரிகளுடைய ஆயுதங்களால், ஈட்டிகளால் குத்தப்பட்டும் வாள்களால் வெட்டப்பட்டும் அவருடைய மேனி முழுவதும் வீர காயங்களாக இருக்கும், தழும்புகளாக இருக்கும். அவ்வளவு களங்களை சந்தித்தவர். இருந்தாலும் நான் சஹீத் என்ற அந்தஸ்தை அடைய முடியவில்லையே என்று தன்னுடைய மரண படுக்கையிலே நான் ஆடு மாடுகளைப் போல வீட்டிலே மரணிக்கப் போகிறேன் என்று புலம்புகிறார் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இறைவன் சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ வல் தன்னுர் நஃப்சும் மா கத்தமத் லிகத். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் மறுமை நாளுக்காக எதை நீங்கள் சேர்த்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை ஒவ்வொரு ஆத்மாவும் கணக்கு பார்க்கணும். சேர்த்தது பத்தாது, இத்தனை போர்க்களங்களை சந்திச்சு இவ்வளவு வெற்றி வாகை சூடியது பத்தாது, செத்திருக்கணும்னு நினைச்சாங்க. அதான அர்த்தம். போர்க்களத்துல இறைவனுடைய பாதையிலே தன்னுடைய உயிரை அர்ப்பணித்திருக்க வேண்டும். இது பத்தாது, தன்னுடைய உழைப்பு தியாகம் இவ்வளவு செஞ்சுட்டு இது பத்தாது என்று நினைத்தார் என்று சொன்னால் நாம எங்கே இருக்கிறோம்? காலித் வலீத் அவர்கள் எங்கே இருக்கிறார்? அவருக்கும் ஆசை, அவருடைய இலக்கு, அவருடைய லட்சியம் சொர்க்கம் என்று சொன்னால், நம்முடைய இலக்கு, நம்முடைய ஆசை, நம்முடைய லட்சியம் சொர்க்கம் என்று சொன்னால், மலைக்கும் மடுவுக்கும் உள்ள இருக்கிறதா இல்லையா? மார்க்கத்தை காப்பாற்ற வேணாம், தன்னளவுக்கு மார்க்க அடிப்படையிலே, மார்க்க சட்டத்திட்டங்கள் அடிப்படையிலே வாழுகிற திராணியாவது இந்த சமுதாயத்திற்கு இருக்கிறதா? மார்க்கத்தை அடுத்தவர்களிருந்து காப்பாற்ற வேணாம், என்ன அளவுக்கு நான் மார்க்கத்தை கடைபிடிப்பேன் என்கிற நிலையில் கூட இந்த சமுதாயம் இல்லையே. இது எவ்வளவு உயிர் தியாகங்களை செய்து இந்த மார்க்கம் நம்முடைய கரங்களிலே தரப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. கால் கிலோ கத்திரிக்காய் வாங்க கடைக்கு போறோம், ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் 10 ரூபா கால் கிலோ கத்திரிக்காய், அதை வாங்கி அமுக்கி அமுக்கி வாங்கணும். ஏமாந்துடக்கூடாது. 10 ரூபா கொடுத்து வாங்குறோம், எவனும் ஏமாத்திடக்கூடாது, நாம நஷ்டமாகிவிடக் கூடாது என்று 10 ரூபா கத்திரிக்காயை அமுக்கி பார்க்கணும். பிஞ்சுதானா, சுத்த இருக்குதா, வெண்டிக்காய் கடைக்காரன் திட்டுனாலும் கடைக்காரன் கண்ணை பார்த்து உடச்சு உடச்சு பிஞ்சுதானான்னு பார்க்கணும். திட்டுனாலும் திட்டிட்டு போகும், நஷ்டம் வந்துடக்கூடாது, ஏமாந்துடக்கூடாது. அப்ப 10 ரூபாய் வெண்டிக்காயையும் உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காயையும் ஏமாந்து விடக் கூடாது, நஷ்டமாகிவிடக் கூடாது என்பதில் இவ்வளவு கவனமாக இருக்கிறதா? இவ்வளவு உன்னதமான சுவனத்தை அடைய ஆசைப்படுகிறோம், அதுல எவ்வளவு கவனமாக இருக்கிறோம். நாளைக்கு நஷ்டம் வந்துட்டா என்று என்னைக்காவது நினைச்சிருக்கிறீங்களா? 10 ரூபாய் கத்திரிக்காய்க்கு தருகிற மதிப்பை இந்த சமுதாயம் இந்த மார்க்கத்திற்கு தரல. யார் சொன்னாலும் மார்க்கம், எவன் சொன்னாலும் செய்வோம். அது மார்க்கத்தில் இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? நாங்க காலகாலமா இப்படித்தான், எங்க ஊர்ல அப்படித்தான். அல்லாஹ் என்ன சொன்னா அதெல்லாம் தேவையில்லை, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னா அதெல்லாம் தேவையில்லை, எங்க ஊர் வழக்கம் இப்படித்தான், எங்க அப்பா அம்மா இப்படித்தான் செய்தார் என்று சொல்லி சுவனத்தை ஆசைப்படுகிற சமுதாயம் அதை அடைவதற்குள்ள கவனமோ அக்கறையோ 10 ரூபா கத்திரிக்காய்க்கு தருகிற மதிப்பை கூட இந்த மார்க்கத்திற்கு நான் தரமாட்டேன், சொர்க்கம் போகணும் என்று சொன்னால் உணவை கொண்டு ஆசைப்படுற மாதிரி இல்லை. திருந்தி வாழ்வதற்கு தான் கடந்த காலம் சென்று விட்டது. இருக்கிற காலமாவது இந்த மார்க்க அடிப்படையில் நான் வாழ்வேன், இந்த மார்க்கத்தினுடைய மதிப்பை விளங்கி என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்வேன், யாருக்காகவும் மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்கிற நிலைப்பாட்டிலே நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அனஸ் பின் நள்ர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர். இவர் யாருன்னா, அனஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் இருந்தாங்க. சிறுவனாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல பணி செய்தவராக இருந்தார். அவருடைய சிறிய தந்தை தான் அனஸ் பின் நள்ர் என்று சொல்லக்கூடியவர். இவர் பத்ர் யுத்தத்துல பங்கெடுக்கிறார்.
ஆனால் ரொம்ப வந்து ஆதங்கப்படுறார், அழகான வாய்ப்பை இழந்துட்டோமே, இன்னொரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தால் நான் எதிரிகளை எப்படி சுழற்றுகிறேன் என்று என் இறைவன் பார்ப்பார் என்கிற ஒரு உறுதிமொழி தருகிறார். கொஞ்ச நாள் உஹது யுத்த களம் இருக்கிறது. உஹது யுத்த களத்தில் யுத்தம் அனல் பறக்கிறது. பல குழப்பங்கள், நபித்தோழர்கள் எல்லாம் திரும்பி களத்துல வந்து வெளியே வர்றாங்க. அனஸ் நல்கு அவர்கள் உருவிய வாழாமல் உள்ளே போறார். எதிரிலே சாதுவன் துவாத அவர்கள் வருகிறார். அனச எங்க உள்ள போறீங்க? களம் அனல் பறக்கிறது, குழப்பம். அனஸ் நல்கு அவர்கள் சொல்லுகிறார்கள், உஹது மலையினுடைய அடிவாரத்தில் சுவனத்தினுடைய சுகந்தத்தை நான் உணர்கிறேன். சாப உணர்கிறார், அதான் அர்த்தம். எனக்கு சுவனத்தினுடைய வாடை நுகரப்படுகிறது, நான் இந்த யுத்தத்திலே சகிதாகி விடுவேன் என்று நினைக்கிறேன் என்று சொல்லி உள்ளே நுழைகிறார். எதிரிகளை வீழ்த்துகிறார். தானும் அந்த போரிலே சகிதாக்கப்படுகிறார். நபித்தோழர்கள் கொண்டு வந்த அந்த உடலை வைத்தால் அடையாளம் தெரியவில்லை. அவருடைய சகோதரி உடலின் விரலினுடைய நுனியையோ விரலின் மச்சத்தையோ வைத்துத்தான் அடையாளம் காட்டினார்கள். உடல் சிதைக்கப்பட்ட நிலையிலே முகமெல்லாம் சிதைக்கப்பட்டு நபித்தோழர்கள் சொல்கிறார்கள், அனஸ் நலனவர்களுடைய உடலிலே வாள்களால் வெட்டப்பட்டும் ஈட்டிகளால் குத்தப்பட்டும் 80க்கும் அதிகமான காயங்கள் அனஸ் நலர் அவர்களுடைய உடலிலே இருந்தது. அவங்க எல்லாம் கேடுத்தனமாக தன்னுடைய உயிரை அப்படி நல்லா இருக்கும் அப்படி நினைக்கிறோம் நம்ம. இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டதற்காக, இந்த மார்க்கத்தை அடுத்த தலைமுறையிலே கரத்திலே தருவதற்காக, சொர்க்கத்தை அவர்கள் அடைவதற்காக இவ்வளவு தியாகங்களை அவர்கள் செய்தால் அவர்கள் முட்டாள்களா புத்திசாலிகளா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கத்திரிக்காய் வாங்கினா புத்திசாலி அடிச்சு குஞ்சா வாங்கிட்டோம், வெண்டைக்காய் குஞ்சா பார்த்து வாங்கிட்டோம், எவ்வளவு ஏமாத்தல, ரொம்ப விவரமான ஆள் நம்ம நினைக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், புத்திசாலி யார் தெரியுமா என்று நபித்தோழர் என்ன கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ் நீங்கள் தான் அறிவீங்க என்று நபித்தோழர்கள் சொல்லுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், எழுத்தாற்றல் மிக்கவன் பேச்சாற்றல் மிக்கவன் அல்ல புத்திசாலி. புத்திசாலி யார் என்று சொன்னால் மறுமை வாழ்க்கைக்காக இந்த உலக வாழ்க்கையை எவன் கணக்கு பார்த்து செலவழிக்கிறானோ அவன் தான் புத்திசாலி என்றார்கள். ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிடுறா, இந்த கல்யாணத்துக்கு போனா நமக்கு சொர்க்கம் கிடைக்குமா நரகம் கிடைக்குமா என்று என்னைக்காவது கணக்கு போட்டு பார்த்துருக்கீங்களா? அங்கே விருதத்து நடக்க போகிறது, அங்கே இணை வைப்பு நடக்க போகிறது, அங்கே பிற மத கலாச்சாரங்கள் அந்த திருமணத்தில் நடக்க போகிறது. இதற்கு போனா நாளைக்கு செருப்படி கிடைக்குமா சொர்க்கம் கிடைக்குமா என்று கணக்கு போட்டு பார்க்கிற அந்த புத்திசாலித்தனம் நம்மிடத்தில் இருக்கிறதா? 10 ரூபா கத்திரிக்காயில புத்திசாலித்தனம் தெரிஞ்சிச்சு, தப்பு இல்லை, அதுல கவனமாக இருங்கள். அதை விட எத்தனை கோடி மடங்கு மார்க்க சட்டங்களிலே கவனமாக இருக்கணுமே. எவன் எந்த பாவத்தை செய்தாலும் நான் ஒரு துணையாக அந்த சபையிலே இருக்கிறேன் என்கிற நிலைப்பாட்டிலே ஏகத்துவவாதிகளே இருந்தால் மற்றவர்களை ஏமாத்துறோம். இந்த நிலை மாற வேண்டும். நாம் கொண்ட ஆசையில் நாமே மண்ணள்ளி போட்டுவிடக் கூடாது என்பதிலே கவனமாக இந்த மார்க்க சட்டத்திட்டங்கள் அடிப்படையிலே வாழக்கூடிய நண்பர்களாக நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மாற்ற வேண்டும். அதற்காக முயற்சி நாம செஞ்சா அல்லாஹ் மாற்றுவோம். நம்ம முயற்சியை செய்யாமல் இறைவன் மாற்ற மாட்டார் என்பதை விளங்கி வாழுகிற நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருள்வானாக என்று கூறி முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.